அதற்கு பிறகு கலைஞர் பொறுப்பேற்ற பிறகு வரிஞ்சு கட்டிட்டு சட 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 சடன்னு நம்ம பசங்கள்லாம் நம்ம பெண்கள் எல்லாம் எப்படி படிக்கணும், வேலை வாய்ப்புக்கு என்ன வசதி, எல்லாத்தையும் விதைக்கிறாரு விதைக்கிறாரு விதைக்கிறாரு. பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, இதை விட வேற என்னங்க வேணும்? பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை கொண்டு வந்த முதல் ஆட்சி கலைஞருடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான்.
அது வரைக்கும் தமிழ் மொழி எவ்வளோ பேர் வளர்த்துருக்காங்க. பல இலக்கிய காலங்களிலிருந்து நிறைய பண்டைய காலங்கள் தமிழ் மொழி வளர்த்து எவ்வளோ பேர் வளர்த்துருக்காங்க. தமிழ் மொழி என்றால் அது தனித்துவமான மொழி என்பதாக மாத்திரம்தான் தமிழ்நாட்டில் அது அடையாளப்படுத்தப்பட்டு வந்தது. அது அறிஞர் அண்ணா, பெரியார், கலைஞருக்கு பிறகுதான் தமிழ் மொழி என்றால் அது தன்மானத்தோடு தொடர்புடைய ஒரு மொழி அப்படிங்கிற ஒரு பதாகை என்பது எழுப்பப்பட்டது. அது கலைஞருடைய அந்த தமிழ் மூலமாக தான் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பெருமை.
அதை வைத்துத்தான் திராவிட திராவிட இயக்கத்தினுடைய அத்தனை கருத்துகளையும் புரட்சியையும் அதன் திரையுலகத்திலே புகுத்தினார். கடைக்கோடி மனிதனுக்கும் போய் சேரக்கூடிய அளவுக்கு தன் வசனத்தின் மூலமாக அந்த உயர்வையும் தாழ்வையும் சித்தரித்து காட்டி அத்தனைக்கும் மாற்றத்தை உருவாக்கிய பெருமை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் செய்த திரையுலக புரட்சி என்பதை இந்த மேட மன்றத்திலே சொல்வதிலே நான் பெருமை அடைகிறேன்.
ஒரு மனிதன் ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு முதன்மை தேவையான ஒரே விஷயம் என்னன்னா கல்வி. அந்த கல்வி தான் குழந்தைங்களுக்கு நல்லா படிக்கணும், பசியோடு இருக்கக்கூடாதுன்ற உலகத்திலேயே முதல் முறையாக காலை சிற்றுண்டி கொடுத்தது நம்ம முதலமைச்சர் ஐயா.